குருக்கள் பூஜை பண்ணுறவங்க நாங்கள் தண்ணி கொண்டு வருவோம். இதில் வந்து வேறு யார் தண்ணி கொண்டு வந்தாலும் நாங்கள் ஊற்ற மாட்டோம், தொட மாட்டோம். மற்றபடி கங்கா, யமுனா, கோதாவரி, நர்மதா, சிந்து இந்த மாதிரி எந்த தீர்த்தமும் ராமேஸ்வரம், காசி தீர்த்தம் ஊற்றுங்க நாங்கள் ஊற்ற மாட்டோம். காவேரி தீர்த்தம் நாங்கள் கொண்டாடுறது தான் ஊற்றுவோம். 8 கிலோமீட்டர் நடந்து குளத்தில் காவேரி நடந்தே கொண்டு வந்து 1017 படி ஏறி தான் அபிஷேகம்.
அன்றாடம்.
ஆமாம். இப்போ இந்த ரோப் போட்டுருக்கனால நாங்கள் ரோப்பில் வந்து தொடக்கிறோம், வேலை பார்க்குற போது தீர்த்தம் கொண்டாடும் போது நாங்கள் நடந்து தான் வருவோம். அப்படியே ஐதீகம்.
சாமியோட 5 பேர் சொல்லுங்க.
ரத்னகிரீஸ்வரர், மாணிக்கமலையான், வால்போக்கிநாதர், மலைக்கொழுந்தீஸ்வரர், ராஜலிங்கமூர்த்தி அப்படின்னு சொல்லிங்க. சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. 3000 அடி உயரத்துக்கு மேலே கீழே பூமியிலிருந்து முளைச்சு வந்தவர். சுயம்பு தானாக முளைச்சு வந்தவர். மேலே இருக்க லிங்கம்.
3000 அடி, 3000 அடி.
இதில் வந்து ஆவடையார் மட்டும்தான் வச்சது. சிவன் லிங்கம் வந்து முளைச்சு வந்தவர். இது வந்து எல்லா ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து உருண்டை வடிவத்தில் இருக்கும். இது சுவாமி கீழேருந்து முளைச்சு வந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த கூமாச்சி அப்படி வெட்டுப்பட்டது இந்த சைடாக இருக்கும். கூம்பா ஒரு சைடோட கரெக்டாக இந்த இப்படி தான் இருக்கும், இந்த சேமில் இருக்கும். சுவாமி வந்து இந்த திசை வந்து மேற்கு, இது வந்து மேற்கு. இப்போ அம்பாள் வந்து கிழக்க பார்க்க இருக்கா, மேலே இருக்க சாமி வந்து மேற்க பார்க்க இருக்கார். இப்படி நின்று கும்பிட்டுருப்பீங்க, மேற்கு பார்க்க இருக்கா, இந்த சைடு சாஞ்சிருக்கும். இது இப்படி வெட்டுப்படுறது வந்து அந்த வெட்டினது வந்து ஒரு சில்லு போய் கீழே உளுந்த இடம் வந்து சிறுமண குளம் அப்படின்னு சொல்றது. இங்கிருந்து பார்த்தா அந்த குளம் தெரியும், காமிக்கிறேன். அந்த குளத்துக்கு பேர் சிறுமண குளம்னு பேர். இந்த வெட்டுப்பட்டு அதோட சில்லு போய் அந்த இடத்துல விழுந்த உடனே ஒரு பல்லாங்குலேருந்து அது வரைக்கும் ஒரு பல்லாங்குக்கு பள்ளமாக போயிடுச்சு. அந்த பள்ளம் வந்து குளம். அந்த இடம் வந்து பள்ளமாக போனதுன்னா மழை பெஞ்சதுன்னா அதில் வந்து ஒரு மழை பெஞ்சதுன்னா ஒரு வருஷத்துக்கு தண்ணி நிற்கும்.
சரி சரி.
சுற்று வட்டார கிராமம் இந்த கோயில் திருவிழாவுக்கு வரவங்க பூரா இப்போ எல்லாத்துக்கும் பாட்டில் தண்ணி நாகரிகமாக கொடுக்குறாங்க. அப்பத்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் திருவிழாவுக்கு வரவங்க அந்த தண்ணியை பூரா குடிக்கிறதுக்கு பயன்படுத்திப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ தீர்த்தம் கொண்டாடும் போது காலில் செருப்பு போடாமல் சட்டை போடாமல் ஈர வேஷ்டி ஈரத்துண்டு நினச்சி புழிஞ்சு கட்டிக்கிட்டு கொண்டாந்து ஊற்றுங்கிறார். அதைத்தான் சுவாமி ஏற்றுக்கிறார். சுவாமிக்கு பிடிச்சது தீர்த்தம், காவேரி தீர்த்த பிரியர்.
பால் கொண்டாடுறவங்க
பால் தயிர் அதெல்லாம் நம்ம ஊத்துறது. அபிஷேகத்துக்கு தண்ணி வந்து தீர்த்தம். இப்போ பைப்பில் தண்ணி வருதே அது ஊற்றப்படாது. நம்ம காவேரியிலிருந்து நடந்ததே காவேரி தண்ணி தான் அங்கே வருது.
தினந்தோறுமே நடந்து கொண்டு
நடந்து போனால்தான் அபிஷேகம். இப்போ வந்து இப்போ சுவாமிக்கு பாலாலயம் இருக்கு. சுவாமி, அம்பாள், பைரப்பெருமாள் 3 பிரதானம். இது மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா சாமிக்கும் பாலாலயம் பண்ணி கட்டி வச்சிருக்கிறோம். இது எல்லா சாமிக்குமே காவேரி தீர்த்தம் தான் அபிஷேகம். காவேரி தீர்த்த அபிஷேகம்னா மற்ற கோயிலில் மாதிரி குடங்குடமாக ஊத்துறதெல்லாம் கிடையாது. தண்ணி சிக்கனமாக எடுத்து சிக்கனமாக செலவு பண்ணி கொண்டாடுங்க.
அப்புறம் அங்கேருந்து கொண்டு வரணும்ல
அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அப்பா காலத்தில் பெரிய இப்போ போனார்ல, அவருக்கு வந்து தீர்த்த குடம் கொண்டு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 ரூபா 50 காசு, 1 ரூபா அப்படி. ஏன்னா அங்கேருந்து தீர்த்தத்தை நடந்து கொண்டு வரதுக்கு தட்சணை. இன்னைக்கு எங்கள் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா, இன்னத்த ரேட்டுக்கு 350 ரூபா வரைக்கும் ஏற்றிருக்கு.
அது எதுக்காக ஒரு குடத்துக்கு, அது வந்து எதுக்காகன்னா அந்த தண்ணிக்கு காசு கிடையாது.
அவங்க கொண்டு வர்றவங்களுக்கு அவங்களுடைய
அங்கேருந்து பாதுகாப்பாக கொண்டாந்து ஊத்துறதுக்கு உழைப்பு.
உழைப்பு.
ஒரு சொன்னாங்க, அந்த உழைப்புக்கு தீர்த்தத்துக்கு தட்சணை.
சாமி அங்கேருந்து அவ்வளோ தூரம் வரணும்.
அது
நாங்கள் இன்னைக்கு ஒரு நாளைக்கு வர்றதே எங்களுக்கு அப்படியே அது எவ்வளோ பெரிய
அதான் அவரோட செயலுங்க.
அதான்.
விஷயம்.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம தீர்த்தத்தை கொண்டுட்டு வரோம். இந்த இடத்துல வந்தோம்னா சாமியை நீங்கள் தொட்டுட்டீங்கன்னா அந்த தீர்த்தம் வந்து ஆகாது.
அட
சிவ சிவா.
அதுக்காகத்தான் சாமியை குளிச்சுட்டு ஈர வேட்டி ஈர துண்டோட யாரையும் தொடாமல் மேலே பட்டுக்காம பூதான் சொல்ல போனால் நீங்கள் பஸ்ஸில் வந்திருக்கீங்க, எக்ஸாம்பிள் வச்சுட்டோம்னா பஸ்ஸில் வந்திருக்கீங்க, பஸ்ஸில்
வாங்க, அதான் அடையாளம். ஆ
நிறைய பேர் போவாங்க.
வந்து எல்லாருமே வந்திருப்பாங்க. எல்லாம் அவங்க சுத்தமாக இருக்காங்களா, தீட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்களா இல்லையா, எதுவுமே என்னென்ன தீட்டோட வந்திருக்காங்கிறது யாருக்கும் தெரியாது.
அது தெரியாது.
உங்களை தொட்டுட்டுன்னா அந்த தீர்த்தத்தை கொண்டுட்டு போய் பண்ண முடியாது. அப்படின்னா நாங்கள் குளிச்சுட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவோம், கொண்டுட்டு போக மாட்டோம், கொண்டுட்டு போகக்கூடாது.
சிவ சிவா.
அப்படி ஒரு ஐதீகம். அதனால குடம் கொண்டாந்தோம்னா யார்ட்டையும் நாங்கள் தொடாமல் பார்த்துப்போம்.
தேய்ச்சி
நீங்கள் இப்படி வந்து நின்னீங்கன்னா, நீங்கள் இங்கே நின்னீங்கன்னா நாங்கள் அங்கே போவோம்.
அதான் டியூட்டி வந்துச்சு.
அப்படி அந்த மாதிரி ஐதீகம் இன்ன வரைக்குமே நடக்குது, இதுக்கப்புறமும் நடக்கும். ரெண்டாவது பட்சம் வந்து மேலே இருக்கார் வைரப்பெருமாள் சாமி, பார்த்துருப்பீங்க, சாமி வந்து நின்றுட்டு இருக்கார்.
பாருங்க,
இந்த வைரப்பெருமாள் வந்து பக்தர், உங்களை மாதிரி என்ன மாதிரி சுவாமியோட சிவனோட பக்தர், வைராக்கியமானவர்.
வைராக்கிய பெருமாள்.
வைரப்பெருமாள் பிராமணர், பிராமணர் சுவாமியோட பக்தர்.
ஆ
அவர் வந்து அவரோட தங்கைக்கு புத்திர பாக்கியம் வேண்டி எல்லா கோயிலுக்கும் போயிருக்கார். தங்கைக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு போயிருக்கார். கடைசியில் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து ஒரு பையன், அத்தை அவரோட தங்கச்சிங்கும் போது அத்தை அண்ணன் பையனை அவன் விளையாட்டுக்கு அடிச்சிருக்கா, பையன் அழுதுருக்கான். உடனே அண்ணி சொல்லியிருக்கா, உனக்கு ஒரு குழந்தை இருந்தாதான் இந்த அருமை தெரியும் அப்படின்னு சொல்லி திட்டியிருக்கா.
ஆ
உடனே ஒரு மனசு ஒரு தங்கச்சிக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு வீட்டுக்குள்ளே போகும்போது தங்கச்சி அழுதுருக்கா.
குழந்தை பாக்கியம்
ஏம்மா அழுகிறேன்னு கேட்டுட்டு இருக்காரு அண்ணன். இல்லைண்ணா நான் உன் பையனை விளையாட்டுக்கு தான் அடித்தேன், அண்ணி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டா, உனக்கு ஒரு குழந்தை இருந்தால் தான் அந்த அருமை தெரியுங்கிறா. ஊரில் இருக்க எல்லாரும் இப்படி சொல்கிறாங்கன்னா அண்ணியே இப்படி சொல்லிடுச்சுனான்னு அழுகுறாரு. வீட்டில் இவர் போய் ஒரு வீட்டுக்காரியை போய் கேட்டால் பிரச்சனை, தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு.
ம்
இவர் என்னடா பண்ணுறதுன்னு சொல்ல முடியாமல் மெல்ல முடியாமல் கடைசியில் இங்கே வந்து இவர்கிட்ட முறையிடுறாரு சாமிகிட்ட, ரத்னகிரீஸ்வரர்கிட்ட, என் தங்கைக்கு புத்திர பாக்கியத்தை கொடு, நான் உனக்கு என் சக்திக்கு மீறி நான் செய்கிறேன்.
ஆ ஆ
நம்ம வேண்டிக்கிறோம்னா ஒரு சேலை வாங்கி கட்டுறோம், ஒரு மாலை வாங்கி போடுறோம்,
மாலை வாங்கி
ஆ
6 லிட்டர் பால், நம்மளால முடிஞ்சதை வேண்டிப்போம். அவர் ஒரே வாரத்தில் என் சக்திக்கு மீறி உனக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போறாரு. அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள தங்கச்சிக்கு வந்து பையன் பிறக்கிறான். உடனே நேராக அங்கே சுவாமிகிட்ட வர, நான் வேணுன மாதிரியே தங்கைக்கு வருஷத்துக்குள்ள பையனை கொடுத்துட்டு, அதனால என் சக்திக்கு மீறி நான் உனக்கு செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன், என் சக்திக்கு மீறி நான் செய்கிறேன், நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிரசியை அறுத்து காணிக்கையாக கொடுத்துட்டார்.
ஆ
கழுத்தை அறுத்து சுவாமிக்கு படியில வச்சுட்டு இதை நீ எடுத்துக்கோ அப்படின்ட்டு கீழே கட கட கடன்னு முண்டமா உருண்டுகிட்டு போறார்.
1017 படி முண்டமா உருண்டுட்டு போறார். தலை மேல படியில் வச்சுட்டு போயிட்டார். உடனே சுவாமி பார்த்துட்டு, நீ தான் என்னோட பரம பக்தன். இப்போ நம்மெல்லாம் வந்து சாமிக்கு 10 ரூபாய்க்கு செய்யறோம், 20 ரூபாய்க்கு செய்யறோம், நம்ம கையில் உள்ளதான் வெட்டிப்போம். ஆனால் அந்த மாதிரி கழுத்தறுத்து நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும் கொடுக்க போக மாட்டோம். அவர் அப்படி கொடுத்த
அது போதும்
கண்ணப்பர் கண் கொடுத்த மாதிரி.
உடனே சாமி என்ன சொல்லிவிட்டார், நீ தான் என்னோட பரம பக்தன். மேல இருந்து யார் வந்தாலும் கீழே அடிவாரத்தில் இருக்கவங்களுக்கு உன்னோட பாதத்தை தரிசனமா பார். உன்னை வந்து அந்த அளவுக்கு நான் உயரத்தில் வைக்கிறேன். யார் வந்தாலும் நீ பாதத்தை தரிசனமா காமி. கீழே மேலே.